வணக்கம். இது JAFFNA TAMIL TVயின் விசேட செய்திகள். உக்ரைனுக்கு எதிரான போர்க்களத்தில் யாழ்ப்பாண இளைஞர் ரஷ்ய தூதரகம் முற்றிலும் மறுப்பு. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் உக்ரைனுக்கு எதிராக போரிடுமாறு நிர்பந்திக்கப்பட்டுள்ளனர் என்று வெளியான தகவல்கள் இலங்கைக்கான ரஷ்ய தூதரகம் மறுப்பு வெளியிட்டுள்ளனர். அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள ரஷ்ய தூதரகம் இதனை அறிவிக்கின்றனர். பிரான்ஸ் பெல்ஜியத்துக்கு செல்ல முயன்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் உக்ரைனுக்கு எதிராக போராடுவதற்கு நிர்பந்திக்கப்பட்டுள்ளனர் என்று அண்மையில் விசேட காணொலி ஒன்று வெளியாகி சமூக வலைத்தளங்களில் வைரலானது. இதனைத் தொடர்ந்து குறித்த காணொலியில் இராணுவ உடையணிந்து பேசிய யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டு உக்ரைனுக்கு எதிராக போரிடுவதாக கூறியிருந்தனர். எனினும் இது முற்றிலும் மறுத்துள்ள ரஷ்ய தூதரகம் இவ்வாறான தகவல்கள் ஆதாரம் அற்றவை என்றும் அடிப்படை அற்றவை என்றும் கூறியிருக்கிறது. இவ்வாறு இருப்பினும் இந்த தகவல் குறித்து உன்னிப்பாக அவதானித்து வருகின்றோம் என்றும் இலங்கை ரஷ்ய இடையில் பாரம்பரிய நட்புணர்வை சீர்குலைக்கும் நோக்கில் இந்த தகவல் வெளியிட்டுள்ளதாக அறிக்கையில் சொல்லப்படுகிறது. எங்கள் நாட்டுக்கு வருகை தரும் அனைத்து வெளிநாட்டவர்களையும் ரஷ்ய அதிகாரிகள் மதிக்கின்றனர். அவர்களின் தகுதிக்கேற்ப வேலைவாய்ப்புகள் வழங்கவும் தயாராக இருக்கின்றோம். ரஷ்யாவில் தங்கியிருக்கும் இளைஞர்கள் தொடர்பான விடயத்தினை மொஸ்கோவில் இருக்கும் ரஷ்யாவுக்கான இலங்கை தூதரகம் கையாள்கின்றது. மோசடியான முறையில் இளைஞர்களை ரஷ்யாவுக்கு அனுப்பும் முகவர்கள் குறித்து தூதரகத்துக்கு எவ்வித தகவல்களும் கிடைக்கவில்லை. எனினும் இது தொடர்பில் இலங்கை அரசாங்கத்திடமிருந்து உதவிகள் கோரப்பட்டால் அதற்கு தேவையான உதவிகள் வழங்க தயார் நிலையில் இருப்பதாகவும் இலங்கையில் இருக்கும் ரஷ்ய தூதரகம் அறிவிக்கின்றது. புதிய அரசியல் அமைப்பில் மாகாண சபைகள் முறைமைகள் நீக்கம். இலங்கை நடைமுறையில் இருக்கும் அரசியலமைப்பின் 13வது திருத்த சட்டத்தில் முன்மொழியப்பட்டிருக்கும் மாகாண சபை முறைமை முடிவுக்கு கொண்டு வரப்படும். புதிய அரசமைப்பினூடாக அனைத்து இன மக்களும் சமமான உரிமைகள் கிடைப்பதை உறுதி செய்யும். 33 வருட காலமாக நடைமுறை இருக்கும் மாகாண சபை முறைமையினால் நாட்டுக்கோ தமிழ் மக்களுக்கோ எவ்வித நலனும் கிட்டவில்லை. தமிழ் மக்கள் அரசியல் பிரச்சினைகள் தீர்வு ஏற்படுத்துவதாக கூறி இலங்கை இந்திய ஒப்பந்தத்தினூடாக 13வது அரசமைப்பு திருத்தம் கொண்டு வரப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தை ஆரம்ப காலத்திலிருந்தே நாங்கள் எதிர்த்து வருகின்றோம். இருப்பினும் இந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் அரசமைப்பினூடாக நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கும் 13வது திருத்தத்தின் அடிப்படையிலான மாகாண சபை முறைமையினால் தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு ஏற்படவில்லை. மாறாக இனங்களுக்கிடையில் முரண்பாடுகள் ஏற்பட்டன. பயனற்ற மாகாண சபை முறைமைக்கு பதிலாக தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகள் நிறைவேற்றக்கூடிய புதிய அரசு உருவாக்கப்படும். இதற்கிடையில் இலங்கையில் இருக்கும் அனைத்து தரப்பினர்களதும் கருத்துக்களை கேட்டறிந்து நடவடிக்கை எடுக்கப்படும். புதிய அரசமைப்பினூடாக தமிழ் மக்கள் எதிர்பார்க்கும் தீர்வு கிடைக்கும். அப்போது 13வது அரசமைப்பு திருத்தமோ மாகாண சபை முறைமைக்கான தேவையோ நாட்டில் இருக்காது.
மாகாண சபை முறைமைகள் அகற்றப்படுவதை ஏற்க முடியாது, மனோ கணேசன் பதிலடி. மாகாண சபை என்பதை நாம் ஏற்க மாட்டோம். இன்றைய மாகாண சபை முறைமை என்பது தமிழ் மக்களின் போராட்டங்களால் கிடைக்கப்பட்டது. அதை நாங்கள் எதிர்க்கவும் போவதில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த தேர்தலில் முன் என்னிடம் நேரடியாக கூறியிருக்கின்றார். தமிழ் மக்கள் தலைவர்களிடம் இந்த கருத்தை கூறியிருப்பதை நான் காண்கின்றேன். மாகாண சபை அகற்றிவிட்டு அதற்கு பதில் நாடு தழுவிய சம உரிமையை தருவோம் என்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் கூறுகின்றார். சம உரிமை வருவதே நல்லது. ஆனால் சம உரிமை என்பது வேறு, அதிகார பகிர்வு என்பது வேறு. ஆகவே தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் வழங்கியிருக்கின்றார். சம உரிமை வருவதே நல்லது. சம உரிமை என்பது வானத்தில் பறக்கும் அழகான பறவை. மாகாண சபை என்பது கையில் இருக்கும் பறவை. வானத்தில் பறக்கும் அழகான பறவை பற்றி கனவு கண்டு கொண்டு கையில் இருக்கும் பறவையை விட்டுவிடச் செல்கின்றனவா ஜிவிபியும் தேசிய மக்கள் சக்தி என்று கேட்கின்றேன். ஆகவே புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் போது இவை பற்றி சிநேகபூர்வமாக கலந்து பேசி வாத விவாதங்கள் செய்து தீர்மானங்கள் வரலாம். இப்போது அவசரப்பட்டு மாகாண சபை அகற்றியே தீர்வோம் என்றும் ஜிவிபியின் கொள்கை அது மாறவில்லை. ஜிவிபியும் தேசிய மக்கள் சக்தியும் ஒன்றுதான். ஒருதலைப்பட்சமாக ஜிவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா கூறுவது ஏற்புடையது அல்ல. அர்ச்சுனா அவர்கள் வெளியிட்டிருக்கும் பாராளுமன்ற செலவு தொடர்பான விவரங்கள். பொதுமக்களின் பணத்தை எடுத்து அவற்றை உல்லாசமாக செலவழிக்கின்ற என்ற குற்றம் சுமத்தவர்களுக்கு இது சொல்லும். இன்று யாழ்ப்பாணத்திலிருந்து மன்னார் நீதிமன்றம் சென்று அங்கிருந்து கொழும்பு நோக்கி தனியாக காரில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு தடவை யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு செல்வதற்குரிய மொத்த செலவினம் கிட்டத்தட்ட 22,000 ரூபாய் செலவாகின்றது. இது போய் வருவதற்கு 2 மடங்கு முடியும். பாராளுமன்றத்தில் ஒரு மாதத்தில் முதலாவது 3 கிழமைகளில் பாராளுமன்ற அமர்வுகள் இருக்கும். இதன்போது ஒரு மாதத்தில் 10 தடவையாவது இருவழி பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய தேவைகள் இருக்கின்றது. ஆகவே மொத்த செலவினம் 10 தடவை என்றால் 22,000 ரூபாய் என்றால் 2,20,000 ரூபாய் செலவாக்கப்படுகிறது. இதுவரை காலமும் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் எப்போதாவது தங்கள் கணக்கிலக்கத்தையும் தங்கள் தொலைபேசி இலக்கத்தையும் உங்களுக்கு உண்மை சொல்லி தந்திருக்கின்றார்களா? அர்ச்சுனாவாகிய நான் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட மக்களின் ஒருவராக இருப்பது உங்களுக்கு பிரச்சினை என்றால் சகல தொலைபேசி இலக்கங்களையும் மாற்றிவிட்டு இந்த 5 வருடங்கள் பெட்டிகளை மாற்றி உழைத்துவிட்டு போகலாம் என்று பதிவிட்டிருக்கின்றார் ராமநாதன் அர்ச்சுனா. யாழ்ப்பாணம் உடுப்பிட்டி பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகளின் தேசிய கொடியான புலிக்கொடியை பறக்கவிட்டது யார்? போலீசார் தீவிர விசாரணை. யாழ்ப்பாணத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் சின்னத்துடன் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டமை மற்றும் தமிழீழ விடுதலை புலிகளின் கொடியினை பறக்க விட்டமை தொடர்பில் விசாரணை ஆரம்பித்திருப்பதாக வல்வெட்டித்துறை போலீசார் அறிவிக்கின்றனர்.
கடந்த 26ஆம் தேதி தமிழீழ விடுதலை புலிகளின் சின்னத்துடன் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருந்தன. மறுநாள் 27ஆம் தேதி ஒரு இடத்தில் புலிக்கொடி பறக்கவிடப்பட்டிருந்தது. இது தொடர்பில் வல்வெட்டித்துறை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து போலீசார் அந்த இடத்துக்கு சென்று அவற்றை அகற்றியிருப்பதுடன் அவற்றை சான்று பொருளாக போலீஸ் நிலையம் எடுத்துச் சென்றனர். குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணை முன்னெடுத்திருக்கும் போலீசார் சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இதேவேளை மஹிந்த தரப்பு யாழ்ப்பாணத்தில் குழப்பங்களை ஏற்படுத்தி தென்பகுதி சிங்கள மக்களின் வாக்கு வங்கியை கைப்பற்றுவதற்காக இவ்வாறான தமிழீழ விடுதலை புலிகளின் புலிக்கொடிகளை பறக்க விட்டிருக்கலாம் என்ற சந்தேகமும் இருக்கின்றது. இளைஞர்களை பிரான்சுக்குள் கடத்தி கருப்பு பண மோசடி, தமிழ் மதகுரு உட்பட 26 பேர் கைது. இலங்கை, இந்தியா, நேபாளம் போன்ற தென்காசி வட்டகை நாடுகளிலிருந்து ஆயிரக்கணக்கானவர்களை சட்டவிரோதமான முறையில் பிரான்சுக்கு கடத்தும் செயலில் நீண்ட காலம் ஈடுபட்டு வந்த பெரும் குற்ற கும்பல் ஒன்றின் வலையமைப்பை கண்டுபிடித்து அதை இல்லாதொழித்துள்ளதாக பிரெஞ்சு போலீசார் அறிவிக்கின்றனர். கைதானவர்கள் குடியேற்றவாசிகளை கடத்துகின்ற இந்த வலையமைப்பின் நிதி மோசடி தொடர்புடையவர் என்று சந்தேகம் வெளியிடப்படுகிறது. தமிழ் மதகுரு ஒருவரும் அடங்கம். பாரிஸ் புறநகர் பகுதியில் வைத்து இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த வலையமைப்பு ஆண்டுக்கு 5 மில்லியன் யூரோ பெற்று வந்த நிலையில் சட்டவிரோத தங்காபரண இடைத்தரகர்கள் சிலரும் தொடர்புள்ளனர். ஐரோப்பிய போலீசார் உதவியுடன் பிரான்சின் எல்லை காவல் போலீஸ் பிரிவினரால் இந்த ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து தொடராக நடத்தப்பட்ட தேடுதல் வேட்டையில் பாரிஸ் பிராந்தியத்தில் 26 பேர் கைது செய்யப்பட்டனர். இவர்களிடமிருந்து 11 மில்லியன் யூரோக்கள் பெறுமதியான கருப்பு பணம் மீட்கப்பட்டிருக்கின்றது. தற்போதைய அரசாங்கம் கோத்தபய ராஜபக்சவின் அரசாங்கத்தை விட மிக விரைவில் கவலம். முன்னாள் அமைச்சர் காஞ்சனா விஜயசேகர தகவல் வெளியிட்டுள்ளார்.
வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கதைக்கிறேன். ஒரு சில பேர் கொமெண்ட்டை பார்க்கல. இன்றைக்கு நான் மன்னாருக்கு போய்க்கல சில சில விஷயங்கள் கதைக்கணும்னு நான் போய் ஆறுல கதைக்கிறேன். அது எங்கண்ட கலாச்சாரங்கள் சம்பந்தமானது, மதங்கள் சம்பந்தமானது, அது சம்பந்தமாக ஆறுல கதைக்கிறேன். அது தவிர மன்னாருக்கு போய்க்கல இன்றைக்கு எல்லா கிறிஸ்டியன்ஸும் எல்லா ஹிந்துஸும் எல்லா முஸ்லீம்ஸும் வந்து என்னோட கதைச்சவ. என்னோட சரியான கவலையாக இருந்தது. ஒன்று ரெண்டு பேர் இதில் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறதையும் இதையும் பார்க்கல. இவ்வளவு காலமும் உங்களுக்கு எந்த ஒரு எம்பி மாரும் நீங்கள் ஓட் போட்ட நிமிஷத்துல இருந்து அடுத்த முறை ஓட் போடும் வரைக்கும் உங்களை கண்டாக்ட் பண்ணினதும் இல்லை, பார்லிமெண்ட்ல என்ன நடக்குதுன்னு சொன்னதும் இல்லை, எதுக்காக போறாரு எல்லாத்தையுமே பெரிய ஒரு சூனியமாக இருந்தானே இவ்வளோ வச்சிருந்தவன் உங்களுக்கு. அதாவது வந்து அரசியல் என்றது வந்து பாமர மக்களுக்கானது அல்ல என்றுதான் அவர்களுடைய பாலிசியா இருந்தது. அரசியல் வந்து மேட்டுக்குடி அரசியல் தான் செய்து கொண்டிருந்த இவ்வளவு காலமும். பெரிய பெரிய ஹைஃபை ஆனாக்களுக்கு, அது உதயம் பத்திரிகை ரிப்போர்ட்டராக இருக்கலாம், அல்லது வந்து எங்களோட விசியா இருக்கலாம், அப்படி பெரிய பெரிய ஆக்கள் தான் அரசியல். சின்னாக்களை எங்களை பொறுத்த வரைக்கும், நாங்கள் சின்னாக்கள் தானே, எங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த தீர்வாளிக்கு தீர்வு வருமாம் என்றுதான் அரசியலாக இருந்தது. ஸோ அதே அரசியல் தான் கிழக்கிலையும் நடக்குது. அது விளங்காம சில பேர் வார அறிக்கையில பார்த்துட்டு நீங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறீர்கள் அரசியல் மாறுமண்டு. இல்லை, தண்ணி பெரிய ஒரு தண்ணி ஒன்று ஒரு காட்டாட்டோட நாங்கள் ஒரு தனி ஒரு கல்லா ரெண்டு மோத இல்லை, அது அடிபட்டு போயிடுவோம். ஸோ சில பேர் இந்த கிழக்கு மாகாணத்தில் நான் ஏதோ சொல்லி போட்டு நாம் வந்து சொல்லதான் ஆசை. என்னென்றால் நாங்கள் ஒற்றுமையாக இல்லாத ஒரு தமிழினம். ஒரு நாங்கள் உண்மையாகவே நான் இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்ன ஒரு வெளிநாட்டில் இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாக்கா அவரை விட கதைச்சிருந்தேன். நான் அப்போ அவர் சொன்னா, தம்பி சரியான கவலையாக இருக்கு, என்னென்றால் நாங்கள் எவ்வளவு தான் ஹெல்ப் பண்ணினாலும் எங்களை யாழ்ப்பாணத்தாக்கள் நாங்கள் உதவி செய்தன்றதை அல்லது தமிழர் ரெண்டு வச்சுக்கொள்வோம். இந்த கிளிநொச்சி முல்லைத்தீவு யாழ்ப்பாணம் வவுனியா மன்னார் மட்டக்களப்பு ரெண்டு திருவண்ணாமலை ரெண்டு பிரிக்காமல் எங்களோட தமிழாக்கள் செய்த உதவியல்ல அவை வெளிநாட்டில் இருந்து சொன்ன வசனம், நாங்கள் செய்த உதவியெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கிறீங்களே. அப்போ என்னதான் உதவி செய்தாலும் ஒரு அண்ணா ஒரு ஆள் சொன்னார், 1,60,000 பவுண்ட்ஸ் அனுப்பி ஏதோ ஒரு நன்கொடைக்கு அனுப்பினவர் ரெண்டு. இப்போ அவங்க கோல் எடுத்தாலும் ஆன்சர் பண்ணுறாங்க இல்லையா? ஏன்னா அதுக்கு பிறகு இன்னொரு 1,60,000 ரூபா கேட்டவையாம், தம்பி நான் கொஞ்சம் லேட்டாக தரேன்னு இப்போ கொஞ்சம் பிஸ்னஸ் டவுன் ஆகிட்டேன் உடனே அந்த ரெண்டாம் தரம் தெரியலன்றதுக்காண்டி நான் பேர் சொல்லல யாருண்டு 1,60,000 பவுன்ஸா லட்சம் இல்லை. அப்போ ஜோதிச்சு பாருங்கோ, அப்படியான ஒரு இதில் நாங்கள் வடக்கான் யாழ்ப்பாணத்தான் கிழக்கான் திருவோணமாட்டு மட்டக்களப்பான்னு சொல்லி பிரிஞ்சு நின்றோம். சோத்து பாசலண்டம் கிழக்கான் அடிபாடுவான்ண்டாங்கள், சரி பிரிஞ்சு நின்றோம். அது பிறகு மதத்தால் பிரிஞ்சு நின்றோம். முஸ்லீம் அண்டம் தமிழரண்டம், சாரி இந்து அண்டம் முஸ்லீம் அண்டம், அதுக்கு பிறகு கிறிஸ்டியன்ஸ் அண்டம், அது பிறகு சாதியிலையும் அதுக்குள்ளேயும் இந்த 1000 சாதி அடிபாடு பிரித்தோம். ஒவ்வொரு அரசியலையும் இவர்கள் கொண்டு போறது வந்து இந்த சாதி அரசியலையும் ஒருத்தர் இருக்கிறார், அவர் சொல்ல தானே வேணும். அண்டு 14ஆம் தேதி எலெக்ஷன் முடிஞ்சு 4 மணிக்கு அப்போ பட்டியலெல்லாம் கொண்டு வர போயினோம். அவர் எங்கேயாட்டு தெரியல, அடுத்த எலெக்ஷனுக்கு வருவார். ஃபோம் ஆவா குரூப் சகோதரர் பாப்போம். அப்போ அவர் வெள்ளை சொல்லை மடிச்சோண்டு வந்துட்டார். அது இப்போ நான் உங்களுக்கு சொல்லணும், கணக்கு கதை ட்ரை பண்ணி கொண்டு சொல்கிறேன். கௌசல்யா தான் ஃபோனை பிடிச்சோண்டு அதில் பிரச்சனை இல்லை. அவர் வந்து ஒரு வெள்ளை ஷர்ட் அடிச்சோன்னு கருத்த ஷர்ட் அடிச்சோன்னு, ஹலோ அர்ச்சனா, how you, யாழ்ப்பாணத்தான். என்னடா வந்து இங்கிலீஷ் கேட்கிறான்னு பார்த்தால அவர் தான் இந்த சாதி எங்கே கேட்குறது, நாங்கள் என்ன பனையேறபடியா குறைஞ்ச சாதியை நினைச்சிங்களோண்டு. ஒருத்தரும் ஒருத்தரையும் சாதியை பற்றி கதைக்கிறீல்ல, இங்கே அதை பற்றி பொறி பண்ணுறதும் இல்லை. ஆக கல்யாண நேரங்களில் மட்டும்தான் அவை தங்களுடைய சாதி அதை அடிப்படை உரிமையை வச்சுக்கொள்ளுமே எனக்கு தெரியல.
எனக்கு அப்படி ஒரு சாதி இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் யாராவது சமைச்சு சமைச்சு போட்டு தம்பி சாப்பாடு ரெடின்னா இங்கேயே போய் சாப்பிடுவேன். எனக்கு அம்மா அப்பா அப்படி தான் என்ன சொல்லி வளர்த்தவ. நண்பர்களுக்கு இல்லை ஒரு சகோதரங்கள் மாதிரி பழகணும். நண்பர்கள் ஒரு நாளுமே சாதியங்கள் பார்க்கக்கூடாது, இன்னொரு ஆள் மனசை புண்படுத்தக்கூடாதுன்னு அப்பா அடிக்கடி சொல்லுவார். அப்பா சில நேரம் இயக்கத்தில் இருந்தாலே என்னமோ தெரியல, அடிக்கடி சொல்ற வசனம் சாதியங்களை கதைச்சு இன்னொரு ஆக்களோட மனசை புண்படுத்தக்கூடாது. அவ வந்து வேணுமெண்டா அங்கே போய் பிறக்கல அந்த சாதியில இந்த சாதியில. ஸோ அவ இன்னொரு ஆக்களோட மனதை கஷ்டப்படுத்தக்கூடாது, ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள முக்கியமாக அது இருக்கக்கூடாதுன்னு சொல்லினோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சாதியத்தால் பிரிஞ்சா அந்த அரசியல் செய்வார். அப்போ இந்த முறை பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு பழமையா எல்லா கட்சிக்கும் வந்து 594 பேர், அதாவது வந்து மொத்தம் எனக்கு தெரியாது, எங்களுக்கு அந்த அளவுக்கு அரசியலும் தெரியாது. ஏதோ ஒரு வாக்கெடுப்பு நிலையத்தை ஒரு கட்சியில 5 பேர் ஒப்சர்வ் பண்ணலாமா, 5 பேரை நாமினேட் பண்ணலாம். ஸோ அப்படி ஏதோ 60 சொச்ச வாக்கெடுப்பு இன்னும் எனக்கு ஞாபகம் இல்லை. 594 பேர் நிற்கலாம் மட்டும். அப்போ பிராசனிட்ட கால் பண்ணி கேட்டேன், பிராசன் 594 பேர் எங்கட கட்சியிலேயே இல்லையே, கட்சியிலேயே 594 பேர் இல்லைன்னு. அவர் அந்த சொல்லிச்சு, சரி நாங்கள் ஒரு கொஞ்சம் பேர் ஒரு 20-30 பேரை போடுவோம். அப்ப சரியட்டு பேத்து பார்த்தா அந்த ஃபோம் உண்டு அரசாங்க அதிபர் வந்து இவ்வளவு மொத்தத்தில் காட்டித்தாரு எலெக்ஷன் கமிஷனர். இந்த ஃபோமை கொண்டு நான் ஃபேஸ்புக்கில் போட்டு இவனுங்களை யாருன்னு தெரியாது, இவனுங்களை உள்ள விட்டு பின்ன இவங்களை அங்கேயே வச்சு எங்கிட்ட ஓட்டுகளை குறைக்கிறாங்களோ. அப்போ நான் சொன்னேன் கௌசல்யாட்ட அதை எடுத்து போடாங்களா, தேவையில்லை, 594 பேர் நாங்கள் நொமினேட் பண்ண தேவையில்லை. பேர் சொன்னாங்கன்னா ஏதோ 60 சொச்சமானாக்களை நொமினேட் பண்ணலாம். இப்போ திருப்பி பிராசன் யார்கிட்டயே கால் பண்ணி கேட்டேன், மயிரண்டே ஆகும் அப்படியே 60 சொச்சமானாக்கள் போகிறோம், 65 சொச்சமானாக்களை கட்சியில் இல்லை, கட்சியில் 60 சொச்சமானாக்களும் இல்லையடா, என்னடா செய்கிறது? அப்போ மச்சான் எங்கிட்ட பேரை போட்டு கொடுப்போம்னு சரி கடைசியாக அதுவும் மறந்துட்டேன். பிறகு சரின்னு பார்த்தா நானும் பிராசனையும் லோஜியக்காவும் கௌசல்யாவும் தான் அது வந்து ஆமிக்காரோட சண்டை பிடிச்ச அப்பவும் தமிழன் தான், தமிழ் சிங்கள யூனிஃபார்ம், அதாவது ஆமியில யூனிஃபார்ம் போட்டுக்கொண்டு ஒரு தமிழ் படியும் ஒருத்தர் போய் உள்ள நிற்கிறார். அப்ப சரி என்ன செய்யறது என்று போட்டு உள்ள போனா நாங்க 4 பேர் தான் நிக்கிறோம். அதுல நின்ற மற்ற கட்சிக்காரருக்கு தெரியும், படியல் வந்து சேருங்கடாப்பா. எனக்கு ஒருத்தர்லையும் ஒரு கோவம் இல்லை, நான் அரசியல் செய்ய ஆசைப்பட்டு சாவச்சேரிக்கு வேற இல்லை, இப்போ கூட எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு விடுவோம்னு தான் யோசிக்கிறேன். அப்ப உள்ள போயிருந்தா நானும் கௌசல்யா மட்டும் தான் எங்கட கட்சி. லோஜினி அக்காவும் பிராசனையும் ஒரு பக்கத்தால பிரிச்சு விட்டுருக்கானே, பருத்தித்துறை பக்கம் போய் பார்த்து கொண்டு வாங்க இந்த மாதிரி என்ன உடுவில் பருத்தித்துறை முகம் சரியில்லை. அப்ப நான் சொன்னேன் கௌசல்யாட்ட புறமா வா சாவச்சேரி போக மாடி அடியன்ட்டு.
சாவச்சேரி படியில ஏறிக்கியே சும்மா ஒரு வித்தியாசமான ஃபீலிங். சாவச்சேரியா சாவச்சேரியா இருந்தாடா, விரும்பியோ விரும்பாமலோ சாவச்சேரியா சாவச்சேரியா இருந்தான். ஏறிக்கியோ டாக்டர் வாங்க டாக்டர் ரெண்டு அப்ப எனக்கு விளங்கி ரெண்டு ஆகும். போய் பார்த்தா எங்கண்ட பெட்டி வந்து சும்மா நிரம்பி இருக்குடாப்பா. ஊசிக்கு வந்து பெண்ணும் பெரிய பெட்டி ஒன்றை வச்சிருக்காங்க. அந்த ஒரு பெட்டிக்குள்ள தான் ஒவ்வொரு வாக்குச்சீட்டையும் திறந்து திறந்து ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பெட்டிக்குள்ள சேர்க்கிறது, பிரிக்கிறது, தரம் பிரிக்கிறது. தரம் பிரிச்சு போட்டு இப்போ வந்து அதை தான் நின்னுறது. 50 50 50 50 தான் நட்டு பார்த்தா மூன்று ரெண்டு ஒன்றுக்குள்ள பூந்து பார்த்தா பெண்ணும் பெரிய பெட்டி வச்சிருக்கானு நம்மளுக்கு. ஆடே சாவச்சேரியடாண்டு சரி எதுக்கும் போராடி அடுத்ததுக்கும் போய் பார்ப்போம், அடுத்ததுல எப்படி இருக்கோ தெரியாதுண்டு. இப்ப நாங்கள் 2 பேர் தான் கட்சியில 590. இப்ப ஜோதிச்சு பாருங்க, 40 ஜோதிச்சா கட்சியில 594 பேர் சென்ற காலேஜ் ரெண்டா அப்படி இருக்குமெண்டு. அப்ப நாங்கள் 2 பேர் தான் போய் பார்த்தா இப்போ சொன்னால் அப்ப அண்ணா ஒரு கோப்பி குடிப்போம் உண்டு. நான் நினைச்சேன் 2 பேரும் தனியாக போய் கோப்பி 2 பேரும் தனியாக போய் கோப்பி குடிக்க அப்படியே பாப்பாங்க வேண்டாம். சரி சரி நாங்கள் மிச்சாக்கள் நிக்கிற மாதிரி காட்டி கொள்வோம் அப்படி இவங்களுக்கு எங்க தெரிய போதுங்க நாங்கள் மிச்சாக்கள் நிக்க போறோம். அங்க போனா ஒரு ஏரியில அந்த கலைச்செல்லியோ கலைச்செல்லியோ மான் செல்லியோன்ற ஒரு ஆள் அவ இருக்கிறா, அவ சுத்தி கிணவர் இருக்கிறான். ஐயோ உங்களை சுத்தி இருக்கிறாங்கள பார்த்தா இவங்களுக்கு ஓட் கூட ஒண்ணு பார்த்தா அங்க மானுக்கு பட்டியே இல்லையன்டானு சொல்லி வேலையில சில சில நீங்களும் என்ஜாய் பண்ணணும் நானும் என்ஜாய் பண்ணணும். அப்ப திடீரென்று நான் நினைக்கிறேன் உடுவில்லோ பொறுக்கு புத்தூருக்கான் போய் அடி வேண்டினவன். அப்ப அப்ப சொன்ன இவன் அடி வேண்டி நடம் புத்தூர் அடி போய் இந்த அளவு சிரிச்சு இருக்கா கதை கேட்டா. சரி இது காமெடியா இருந்தாலும் அது எங்களுக்கு அன்னைக்கு நெஞ்செல்லாம் வலிச்சது. ஆனா ஒரு காமெடி அதுலயும் அப்ப முகத்துல காட்டிக்கொள்ள கூடாது. ஒரு மானுக்கு போய் என்ன நடக்கட்டு புத்தூர்ல போய் பார்த்தா அவன் புத்தூர் மானுக்கு போட்டி காணையில மாம்பழத்தையும் மானையும் பக்கத்துல பக்கத்துல வச்சிருக்காங்க. மானு கொண்டே காணும். சரி மான் வராடி இந்த முறை மான் வராது ஒரு பார்ப்போம் ரெண்டு பார்த்த ஒரு பட்டியா பார்த்தோம்னா சில இடங்கள்ல குறைவு. உண்மையாவே எனக்கு கவலை என்னன்னா அந்த போஸ்டல் போட்டு எண்ணின இடங்கள்ல மயூரன் போய் எங்களுக்கு முதல் நாள் தானே லைவ்ல சில நாங்கள் சில யோசிக்கிறது ரெண்டு பேரும் சொல்லுவோம். சரி இன்றைக்கு ட்ரை பண்ணி கொண்டு கேட்க கதைச்சோட தான் வந்து நாங்கள் அதை பழைய ஞாபகம் அந்த மண்ணிருந்த காதல் பாட்டு போட்டு கொடுத்து பழைய கதையை கட்டு கொடுத்தாங்க. அப்ப சரி திருப்பி ஒரு லைவ்ல போடுவோம் படி போட்டு எங்கண்டாக்களே சொல்லுவோம். அப்ப அப்ப ஒரு ஒன்று ரெண்டு இடத்துல பார்த்தா இதர கட்சிகள் ரெண்டு வச்சிருந்தானு. அதுக்குள்ள பார்த்தா மணி மான் நல்ல அளவு ஊசியை காணையில அதுக்கு இல்ல ஊசிக்கு தனிப்பட்டி வச்சிருந்தாங்க நம்மளோட படிகள் தானே. அவங்களோட ஒரு பயம் இந்த ஆள் வந்து வீடியோ அடிச்சு லைவ் போட்டுருமோண்டு. அப்ப போன் ஒண்ணு பாக்குறது போன் இருக்காண்டு போன் இல்ல மானுக்கு. ஆனா என்ன கவலைண்டா இந்த மான் மேற அதுக்கப்புறம் ஆட்டுக்குட்டி அப்படி ஒரு கட்சியில உருவாக்காம நான் இந்த ஜோக்கோட சில விஷயங்களை சொல்லத்தான் ஆசைப்படுறேன் என்றால் இந்த மாகாண சபைக்காவது இல்ல நீங்க மானண்டா நிக்கதான் போறீங்கண்டா நாங்க வேட்டைக்கு போகத்தான் ரெடியா இருக்கிறோம். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் கவலை என்றால் அது உமாகரன் ராசையா அவன் ரிட்டர்ன் ஒடியன் அவன் ஜூனியர் ஒன்று ரெண்டு பேருக்கு வாய்ஸ் ரெக்கார்டிங்கும் இருக்கு. தம்பி எடுத்து சொல்லிக்காரு, இவன் அர்ச்சனாடா லூசண்டா, இவனோட நான் டெய்லி காய்க்கிறேன், அவன் லூசன். பட் எனக்கு நான் ரெண்டு வரைக்கும் உமாரன் ராசையாவை நிறைய கண்டதில்லை. மேபி என்ன கவலை என்றா எங்கண்ட மற்ற மற்ற இதர கட்சிகள் இருக்கு தானே, நல்ல கட்சியில சொல்றேன். உதாரணத்துக்கு மணியன் என்ற மானா இருக்கட்டும், அல்லது வந்து சங்கா இருக்கட்டும், இல்லை ஈவன் டிஎன்ஏயா இருக்கட்டும், எல்லாரும் இவன் அர்ச்சுனாவுக்கு போடணும்னு போட்டு தான் கௌசல்யாண்ட பர்சனல் ஆக்கள்கிட்ட எல்லாம் கால் பண்ணி கேட்டு என்னது செய்திங்களோ என்ன தெரியாது. இவ எங்களை குத்தி ரக்கி இவன் போகக்கூடாதுன்னு தான் குறியா நின்றவே ஒழிய தாங்கள் போகணுமென்ற ஒரு நாள் ஆசைப்படையில. ஆனா நாங்கள் கௌசல்யா நானும் தான் கதைச்சது இல்லை. அப்ப இவள் கௌசல்யான்னு சொல்லுவாள், சுகாசன்னா போனா நல்லா இருக்கும். சுகாசன்னா நீங்கள் இதை பார்த்தோன்னு தான் உங்களுக்கு விளங்கும். உங்களோட கடைசி நேரம் வந்து நான் கதைச்சு நாங்கள். அப்ப கௌசல்யா சொல்லிச்சு இல்ல சுகாசன்னா போனா. அப்ப நான் சொன்னேன், அடி அந்த அளவுக்கு சிங்களம் தெரியும் இங்கிலீஷ் தெரியாது, அந்த ஆள் திரும்ப திரும்ப போய் அச்சக்க பச்சக்கா அச்சக்க பச்சக்கா தமிழ்ல மண்டையில காட்சி கணிக்க போது அந்த காய்க்கிற கணக்கெடுக்க மாட்டாங்க கேட்க. அப்போ சொன்னா இல்ல சுகாசன், நான் அப்படி நான் உண்மையை தான் சொல்லுவேன். அப்ப அவள் பக்கத்துல சொன்னான் இல்ல சுகாசன்னா போகணும், சுகாசன்னா போனா தான் சுகாசனை அவள் இருந்து ஏதாவது செய்யலாம், அந்த ஆள் எடுத்த கொள்ளையில அவள் சொன்ன கதை இது. நான் சொன்னேன் இல்ல சுவாசனா போகணும். நான் சுவாசனைட்டையும் போய் இதை சொன்னேன். நான் சுவாசனா இதை நீங்க பாப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு யாருலையுமே கோவம் இல்லை சுவாசனா, ஒருத்தர்லையுமே கோவம் இல்லை எனக்கு. நான் அரசியல் செய்ய ஆசைப்பட்டது வரையில. இப்போ இந்த லைவ் போடுறதுக்கு காரணம் ஏதாவது ஒன்றை செய்து திருப்பி ஒன்றா நிக்கலாதாண்டு. முக்கியமா ஜெஃப்னாண்டுக்காரர் பரவாயில்ல, அது நம்மளோட ஸ்கூலுக்காண்டிய ஒரு பழக்கம் ஒன்று இருக்கு, ஒருத்தரை மதிக்கிறதில்ல. அது மணியண்ணாவா இருக்கட்டும், உமாரன் ராசையா இருக்கட்டும். எனக்கு மணியண்ணாவோட நான் நினைக்கிறேன் மணியண்ணா, நான் சில விஷயத்தை ஓப்பன் சொல்றேன், மணியண்ணா வழக்கு போடுறேன்டா போடுங்கோ, எனக்கு அது பிரச்சனை இல்லை. நான் 2005ல ஏ லெவல் எடுக்க, 2002ல ஓ லெவல் எடுக்க மணியண்ணா கிரிக்கெட் விளையாடிக்கல மணி பெட் பண்ணுதாமண்டா கிளாஸ் எல்லாம் கட் பண்ணி போய் நிற்கிறாங்க. ஏனென்றா மணி அடிக்கிற அடி இங்கே தெளிவண்ட நினைவு தூவி அந்த ரவுண்டை போட்டெல்லாம் தாண்டி போய் விழும், சவாண்ட வீடெல்லாம் தாண்டி போய் விழும் அடிக்கிற அடி. ஒரு வித்தியாசமான ஆளுமை தான் இல்லை. ஆனால் அவைக்கு நாங்கள் ஜூனியர்ன்றது மறந்து போயிட்டோ இல்லையோ தெரியல, அல்லது இந்த தேவையில்லாத வழக்குகளுக்குள்ள என்னவோ எனக்கு ஆண்டவனை கடவுளுக்கு தான் தெரியுமா இந்த உண்மை. பட் என்னை பொறுத்த வரைக்கும் மணியனாவளையும் சரியான ஒரு அளவு கடந்த மாறனுக்கு அது வடிவா தெரியும், பிரின்சிபல் எங்க ஸ்கூல் பிரின்சிபலுக்கு ஒரு அளவு கடந்த மரியாதையும் பாசமும் எப்பவுமே நான் வச்சிருக்கிறேன். நான் உமாரன் ராசையம் எடுத்து கை கேட்கல, உமாரன் நீ எடுத்த ரெக்கார்டிங் எடுத்து பேர் இல்ல அறிக்கை விட்டு லைவ் அடிச்சுன்னா அவனே நீ காய்ச்ச எல்லாம் லைவ்ல போடுவேன், உனக்கு என்ன பேர் தெரியும், நீ காய்ச்ச கணக்கு விஷயம் என்னோட கிடக்கு, நான் அதில் போட விரும்பல. எனக்கு என்ன கவலை என்றால் இப்ப அடுத்த மாகாண சபையில் மாநசபை எலெக்ஷன்லையும் நான் நினைக்கிறேன் ஏதாவது தமிழாக்கள் ஒற்றுமையா நின்றா நல்ல நினைக்கிறேன். பாராளுமன்றம் போய்க்கல உண்மையாவே மனசை தொட்டு சொல்றேன், மற்ற மற்ற கதிரையில மயூரனும் இஞ்சால கௌசல்யாவும் அங்கால மணியண்ணாவும் அங்கால உமாரன் ராசையாவும் இருந்திருந்தால் ஆர் பெரியாள் ஆர் சின்னாள்ன்றதை தாண்டி நீங்க கேட்டிருந்தா, நீங்க இந்த பேர் சொன்ன அவ்வளவு வரும். மயூரனா இருக்கலாம், கௌசல்யா இருக்கலாம், நான் மூண்டு, அங்கால மணி அண்ணன் உண்டு, உமாரன் ராசையா உண்டு, இன்னொரு ஆளை போடுறீங்கன்னு வைங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆளு தெரியும் JAFFNA காரணம் உங்க சொல்றபடியா செஞ்சோன்ஸ்ல இன்னொரு ஆளு. நாங்கள் 6 பேரும் போயிருந்தா இதுல 6 ஒரு சும்மா ஒரு பேச்சுக்கு ஒரு கட்சி ஒன்றை கட்டுறமெண்டா இந்த 6 பேரும் ஒன்றா இருந்திருந்தா இதுல யார் பெரியாள் யார் சிறியாள்னு அடிபட்டிருந்தா நான் 6வதா இந்த பேரை போட சொல்லியிருப்பேன். அங்கதான் நீங்க புல விட்டீங்க. உமாரன் ராசையா உன்னோட நான் ஃபோன் பண்ணி கதைச்சு, நான் தம்பி நான் உன்னை நேராக காணவே இல்லை வாழ்க்கையில எடாப்பா, நான் இதை ஏன் லைவ்ல சொல்றேன்டா, நான் உனக்கு இதை ஃபோன் பண்ணி சொல்ல தான் ஆசைப்பட்டேன். பட் ஃபோன் பண்ணி சொன்னா அது எனக்கு உனக்கு இடையில முடிஞ்சிடும். இனியும் இந்த பிள்ளை வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதுக்காக நான் உங்களோட ஆட்சியில வந்து சேர போறதும் இல்லை, நீங்க 2 ஆட்சியில வந்து சேர வேண்டாம். நான் எங்களோட கோயிலன், அதாவது JVP NPP கோயிலனுக்கும் இதே தான் சொன்னான். தம்பி என்ன சுடாத, நான் உன்னை சுடையில, நீ உண்ட பாசிட்டிவை சொல்லி சொல்லி அரசியல் செய், நான் என் பாசிட்டிவை சொல்லி அவன் சொன்னான், அவன் நான் சரின்னு சொல்லி அந்த ரெக்கார்டிங் மீறி கடைசி அவர்கிட்ட அறிக்கைக்கு தான் அவர்கிட்ட ரெக்கார்டிங் போட வேண்டி வந்தது. என்ன செய்யறானோ தெரியல படியன். எனக்கு என்ன கவலை என்றால் பார்லிமெண்ட்ல அண்ணே சாப்பிட போய்க்கல, உங்களுக்கு தான் சொல்றேன், மணி அன்னைக்கு குமாரனுக்கு மட்டாக்களும் எனக்கு தெரியும். பட் அங்கஜன் என்ன கோயிலாட்ட சொன்ன கட்டுறேன்னு சொன்னவர் காணையில அந்த காசை கொஞ்சம் எடுத்து வெள்ள சனத்துக்கு கொடுக்க சொல்லுங்க, பானை மட்டும் கொடுக்க வேணாம் வந்து. டாக்டர் ஐயா வந்து சொன்னார், தம்பி உங்களுக்கு ஒரு மாதத்துக்குள்ள நான் உங்களை திருப்பி எம்எஸ் போஸ்ட்டுக்கு சொன்ன மாதிரி இருந்தால் இப்போ நீங்கள் இந்த இடத்துல இருந்திருப்பீங்க, நான் எம்எஸ் போஸ்ட்டில் எம்எஸ் ஆவே இருந்திருப்பேன். எல்லாரும் முதுகுல ஊத்துனீங்கள். ஆனால் ராமனா அர்ச்சுனா செய்கிற அரசியலில் யாருக்குமே இது முதுகுல ஊத்து விடாது, சேட்டை வர்றாங்களே நெஞ்சில ஊத்துப்படும். நான் கேள்விப்பட்டேன், போதனா வைத்தியசாலையில் 1-2 பேர் லண்டனுக்கு ஓடினவான்னு கேள்விப்பட்டேன். ஓடவேணான்னு சொல்லுங்க, இல்லாட்டி லண்டன்லையும் வந்து பிடிப்போம். அங்கே எங்கே இருந்தாலும் அங்கே ஊர் தான் இருக்கும். நீங்கள் எங்கேயாவது கடையில் போய் சாமான் வேண்டு தானே வேணும் மண்ணி இந்த மாதிரி. அப்போ வன்னிமேந்தனுக்கு இப்போ யாரும் அடிக்கிறாங்களா அவனு கேள்விப்பண்ணா அடிக்காங்கடாப்பா, சரியில்லை. அதே மாதிரி இங்கேருந்து இவ்வளோ கோடி அடிச்சுட்டு போனாலும் நாங்கள் திருப்பி உங்களுக்கு இன்வைட் பண்ணி கூப்பிடுவோம். உங்களை எனக்கு ப்ரைவேட் பில் போடக்குள்ள உங்களோட பில் தான் போடுவோம், அதுக்குள்ளே ஓடுறாண்டா ஓடுங்கோ. மிச்சம் இருக்கிறார்கள் இருக்கட்டும். பிள்ளையாடத்தில் கை வச்சிட்டீங்க, பாம்புண்ட வாழை மாற்றிட்டீங்க. நான் நேர மணி ரெண்டாக விஷயத்துக்கு வாரேன். உங்களுக்கு எனக்கு தெரியலை, நானும் அடுத்த மாநசபை தேர்தலில் நிற்பேன். நான் இன்றைக்கு தான் நியூஸ் வந்திருக்கு, அனுராண்ட அரசாங்கத்தில் இருந்து சொல்லியிருக்கிறேன், அதையும் சொல்கிறேன். We are very open. மாநசபை இல்லையாம், மாநசபையை தூக்க போயினமாம், அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற போயினமான்னு கேள்விப்பட்டிருக்கேன். இந்த யாழ்ப்பாணத்தில் என்பிபிக்கு போட்ட கணக்கு படித்த ஆட்களுக்கு இந்த நியூஸ். நன்றி. எனக்கு போட்ட இந்த ஏழை மக்களுக்கு இப்போ இதில் சுட்டு விழுந்தாலும் உடம்புல இருந்து எல்லாத்தையும் எடுக்க சொல்லியிருக்கிறேன். கண்ணில் இருந்து, கோனியாவில இருந்து, ரெட்டினாவில இருந்து.
கிட்னியில இருந்து ஹார்ட்ல இருந்து எல்லாமே எடுக்க சொல்லியிருக்கேன். அது இந்த ஏழைகளுக்கு போகட்டும். அந்த 3 ஓட் போட்டு அனுப்பி நீங்கள் டம்மி என்றால் டம்மிக்கு மரியாதை இல்லை. அதை முந்தி எங்கள்ட தலைவராக வழிபாடு வைக்க டம்மி வைக்கிறவங்களுக்கு தெரியும் தானே, அந்த டம்மிக்கு மரியாதை இல்லை. அதாவது வெடி விழுந்து அப்படியே நிற்கும், ஒரு ஓட்டை தான் விழுந்திருக்கும், ஆனால் அப்படியே நிற்கும். இதுகள் வெடி விழ போறேன்னு சொன்ன உடனே படம் நிலத்தில் விழுந்து படுத்துடும், டம்மியா இருக்கும் ஆனால் விழுந்து படுத்துடும். ஏதோ <clears throat> நீங்க போட்டு அனுப்பியிருக்கீங்க என்பிபி என்று பார்ப்போம். மாகாண சபை மில்லியன் உங்களுக்கு நியூஸ் வந்தா பிறகு உங்களுக்கு விளங்கிருக்கும் நினைக்கிறேன். ஆனால் அன்றைக்கு பிசினஸ் கமிட்டி மீட்டிங் நடந்தது. அதில் மாகாண சபையா உள்ளூராட்சி சபையா வைக்கிறேன்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் பண்ணினவே என்பிபி அரசாங்கம். அப்படி இருக்கேக்கல நான் சொல்லியிருக்கிறேன், நல்ல விஷயத்துக்கு நல்ல விஷயம் மட்டும் நான் சப்போர்ட் பண்ணுவேன். அதுக்காண்டி மாகாண சபையெல்லாம் தூக்கி போட்டு புது அரசியலமைப்பு சட்டத்துல சிங்கள நாடு மிக சிங்களே என்றால் தமிழ்லே தெரியும் உங்களுக்கு. நீங்க சுட்டில கருவாடு ஆக்கினாலும் சொத்தி போட்டு தான் சாவன் தலைவர். சரி, வேற டாபிக் போறோம். எனக்கு சரியான கவலையா இருந்தது, மாகாண சபை இல்லை என்றால் சிக்கல் தான் என்ன. எனக்கு நான் மணியண்ணாக்கும் உமாரன் ராசியாக்கும் விடுக்கிற ஓப்பன் அறைகூவல் அண்ணன் நீங்க எல்லாம் வர வேண்டாம் என்ன பார்க்க. நான் ஒருக்கா வந்து கதைக்கிறேன். எந்த மனசுல ஒன்றும் இல்லை, அது மணி என்னைக்கும் வடிவா தெரியும் என்ன பற்றி. அந்த என் ப்ரிஃபெக்ட் எனக்கு அடிச்சிருக்கு, செருப்பு போட்டுட்டு போனதுக்கு மணி அண்ணன் எனக்கு அடிச்சிருக்கார் ப்ரிஃபெக்டா இருந்து. அதை விட மணி அண்ணன் வேற உமாரன் ராசியா நான் ப்ரிஃபெக்டா இருக்கையில, ஆனால் உனக்கு எங்கே அம்பிட்டு இருந்தா அடிச்சிருப்பேன். நல்லா நான் ஸ்கூல்ல இருக்க நீ இல்லை, நீ பார்த்த ஊத்த வேலையில் நான் மறக்க மாட்டேன். எனிவே ரெண்டு பேரோடையும் கதைக்கிறதுக்கு எனக்கு ஆசை. சந்திப்போம். உங்களுக்கு விரும்பினா நான் வந்து கதைக்கிறேன். அன்றைக்கும் மணியனோட அந்த இதுல வடிவா காய்ச்சி நான் அண்ணாண்டு அண்ணா ஏதோ என்ன பேசிட்டு போனதான் ஞாபகம். உங்களுக்கு நான் என்ன புல விட்டுனானோ தெரியல, புல விட்டா லைவ்ல வந்து சொல்லுங்க. உமாரன் ராசே அவங்களோட போன்ல லைவ் இருக்கு தானே, லைவ்ல வந்து சொல்ற ராசா நான் என்ன புல விட்டு நான் இல்ல உண்டாத்தான் நிக்க போறோம்டா, நான் ரெடியடா, நீங்களே தலைவரா இருங்கோ செயலாளரா இருங்கோ, கட்சி இல்ல பஃப்ரா பஃப்ரா தான், அதை மாத்த இல்லாது ஏதாவது செய்யறேன்டா உண்டா செய்வோம். அப்படி இல்லை நீங்கள் நான் மாநசபை கால் பண்ணி நான் தான் வரணுமெண்டா பாரு எப்படி வசதி. Thank you so much doctor Ramanathan.